ஆ வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவை சேர்ந்த நேசபிரபு என்ற தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் அவர்கள் நேற்றைய தினம் மர்ம நபர்களால் தாக்கப்பட்டார். இதனால் அவரது வயிற்று பகுதி மற்றும் உடல் பகுதி முழுவதும் கொடூரமான முறையில் வெட்டிவிட்டு மர்ம நபர்கள் தப்பி சென்றனர். இதையடுத்து அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தொடர் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் அவரது அந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதே போன்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ், பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், அதே போன்று அமமுகவின் தலைவர் டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் தொடர்ந்து தங்களுடைய கண்டனங்களை சமூக வலைதளம் வாயிலாக பதிவிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தனியார் தொலைக்காட்சி நிருபர் திரு நேசபிரபு அவர்கள் நேற்றைய தினம் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு தப்பி சென்றனர். இந்த நிலையில் அவருடைய தாக்குதலுக்கு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவருக்கும் தனது கண்டனங்களை பதிவிட்டிருக்கிறார். அதே போன்று காவல் ஆய்வாள ஆய்வாளரை தற்பொழுது அவர் காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றி ஆணை பிறப்பித்திருக்கிறார். மீண்டும் மறு மறு உத்தரவு வரும் வரை அவர் எந்த ஒரு புதிய பதவியும் வழங்கப்படாது, அதுவரை காத்திருப்பு பட்டியலில் மட்டுமே வைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது தற்பொழுது தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கக்கூடிய திரு நேசபிரபு அவர்களுக்கு பத்திரிகையாளர் நல வாரியத்திலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையாக வழங்குவதற்கும் அவர் தற்பொழுது ஆணை பிறப்பித்திருக்கிறார். அவருக்கு மேற்கொண்டு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அரசை தொடர்பு கொண்டு கேட்கலாம் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறார். அதே போன்று மாவட்ட எஸ்பி, திருப்பூர் மாவட்ட எஸ்பி அவர்கள் இது தொடர்பான விசாரணையை மேற்க மேற்பார்வையிட வேண்டும். மேற்கொண்டு விசாரணை முடிவில் யார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்களோ அவர்களை உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இது தொடர்பான விசாரணையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயத்தில் திரு நேசபிரபு அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கான சிகிச்சையானது தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. பல்வேறு முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முதல்வர் அவர்களின் கண்டனம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தற்பொழுது அவருக்கு நிதி உதவியாக மூன்று லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.